ஸ்ரீலங்கா தாயே, நம் ஸ்ரீலங்கா, நமோ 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 தாயே. நம் ஸ்ரீலங்கா, நமோ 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 தாயே. நல்லலில் பொலித்திரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா. ஞான புகழ வள வயல் நதி மலை மலர் நரும் சோலை கொள்ளங்கா. சமதுரு புகலிடமென ஒளிர்வாய் நமதுரியே தாயே. நமதலை நினதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நமதார் அருளானா நவை தவிருணர்வானா நமதே பலியானா தமிழ் சுதந்திரமானா நமதிளமையை நாட்டே தகுமடி தனையோட்டே அமை உருவறிவுடனே அடல் செறி துணிவருளே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. சமதாரொளி வளமே நரிய மலரென நிலவும் தாயே. யாமெல்லாம் ஒரு கருணை அணை பயந்த எழில்கொள் சேகல் எனவே. இயலுறு பிளவுகள் தமையறவே இழிவென நீக்கிடுவோம். ஈழத்திரோன்மணி வாழ்வுறு பூமணி நமோ நமோ தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
26ஆம் ஆண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு முழு நாட்டு மக்களினதும் அபிலாஷைகளை முன்னணியாக கொண்ட இலக்குகளை நனவாக்கும் சுபீட்சமிகு புத்தாண்டின் தொடக்கத்தினை இன்று தடம் பதிக்கின்றது. இன்று ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில் ஒரே கொடியின் கீழ் நிழல் பெறும் ஒரே நாடாகவும் ஒரே தேசமாகவும் கம்பீரமாக எழுந்து நிற்கும் குறிக்கோள்களினால் ஈர்க்கப்பட்ட மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் அவ்வாறே வளமான நாடு அழகான வாழ்க்கை ஊடாக சவால்களின் முன்னிலையில் தயங்க மாட்டோம் எனும் தொனிப்பொருளின் சாரத்தை அதனூடாக எடுத்துக்காட்டவும் வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரச நிர்வாகம் ஒன்றின் பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும் அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமை பொறுப்பினை வினைத்திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும் முழு நிறைவாக நிறைவேற்றுவதாக உறுதிமொழி கூறுகிறேன். நன்றி.